வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ICICI Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து ஒரு மாடரேட் ஆவரேஜாக இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிபி பீட்டா ஸ்கோர் வந்து பாயிண்ட் நைன்டி டூ ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டிலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்துருவோம். ஆனுவலைஸ்டாக ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து இபிஎஸ்க்கு வந்து ஆனுவலைஸ்டாக ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து two to three percent two to two point five percent வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ்க்கு குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் எதுவும் இல்லை. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். அதில் ரெவன்யூ மிக்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கோர் பேங்கிங் போக இப்போ கமர்ஷியல் பேங்கிங்கிறது நமக்கு வந்து இங்கே முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து கான்ட்ரிபியூட் ஆகுது. தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து நமக்கு ரீட்டைல் பேங்கிங்கிறது பன்னெண்டு பர்சன்ட் கான்ட்ரிபியூட் ஆகுது. இது வந்து ரெவன்யூவில் ஆனுவலைஸ்டாக கிட்டத்தட்ட நாற்பத்தாறு பர்சன்ட் வந்து இவங்களுக்கு வந்து கோர் பேங்கிங்ல இருந்தும், அதுக்கப்புறம் பேங்கிங்கோட அதர் சர்வீசஸ்ல இருந்து மிச்சது வந்து கிராஸ் பேங்கிங்ல இருந்து இவங்களுக்கு நிறைய கான்ட்ரிபியூஷன் வருதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இது வீக்குன்னு நம்ம எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. ஏன்னா ஐசிஐசிஐ பேங்கோடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படித்தான். ஸோ இப்போ அது மாதிரி இவங்களுக்கு இருக்கு. ஸோ இப்போ இவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களோட இது கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக இருந்தாலும் நம்ம கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக இருக்கு அப்ராக்சிமேட்டா. அதே மாதிரி நெட் என்பிஏ வந்து புள்ளி எழுபத்தி ஆறுன்னு இருக்கு. அது அப்படியே போன தடவை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. இது ரெண்டுமே இவங்களுக்கு பாசிட்டிவ் பாயிண்ட் தான். என்ஐஎம் பார்க்கும்போது மூணு புள்ளி அறுபத்தி எட்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ இதுவுமே வந்து அதர் பேங்கிங்ஸ்னு பா அதர் பிரைவேட் பேங்கிங் பார்க்கும்போது அதோட மேட்ச் பண்ணி நார்மலாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பத்து புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இது வந்து கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. இப்போ கோர் பேங்கிங்னு பார்த்தோம்னா அதுதான் டாமினேட் பண்ணுதான்னா, ஆமாம், கோர் பேங்கிங் டாமினேட் பண்ணுது. அதுக்கப்புறம் அதுதான் ஆப்ரேட்டிங் ரெவென்யூ டாமினேட் பண்ணுது. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க அதுதான் டாமினேட் பண்ணுதுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். தென் நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் கியூ டு கியூல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்தொம்போதுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு பாயிண்ட் ஒன் கூட. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது எழுபத்தி நாலு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான். போன தடவை இந்த இதுக்குமே இபிஎஸ் கொஞ்சம் இதில் டோட்டல் மிஸ்டேக் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் என்ன வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதில் வந்து பதினாலு குவார்ட்டருக்கான ரிசல்ட் இருக்கு. இந்த பதினாலு குவார்ட்டரையும் இவங்க பார்க்கும்போது இது அப்படியே வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியே சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணி உடச்சு போனாங்க, எழுபதுங்கிற ரீஜனை உடச்சி இவங்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க, இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இந்த ரேஞ்சுக்குள்ளேயே கரெக்ஷன் ஆகுது, அது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் கிடையாது நமக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அஃபோர்டபிலிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி தொண்ணூத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, புள்ளி தொண்ணூத்தி நாலு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நானூற்றி முப்பத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு. நம்ம இந்த இடத்துல நார்மலாக வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட்ல அசியூம் பண்ணக்கூடிய ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்க்குறது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு க வரும்போதே நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை ஆல்மோஸ்ட் நெருங்கிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து அதே மாதிரி தான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை கொஞ்சம் நெருங்கிக்கிட்டு இருக்கிறான், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்தது இவனுடைய மூவ்மெண்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு வரானா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன காரணம் அப்படிங்கிறது இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்ல நமக்கு புரிய வரும். சப்போஸ் அதை பார்க்காம இவங்க ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொன்னாக்க டூ டூ பாயிண்ட் ஃபைவ் நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம்குள்ள வருவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் எழுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி மூணு, அது ஆவரேஜ் பண்ணும்போது பதினெட்டு புள்ளி அறுபத்தி மூணு. இதுதான் ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் த்ரீ கூட. அந்த ஃப்ராக்ஷனை நம்ம வந்து கணக்கில் பண்ணோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு, ஃப்ராக்ஷனை கணக்கில் பண்ணலைன்னா ஸ்டாக்னேட் ஆகுது. அப்படி ஸ்டாக்னேட் ஆகுதுனாக்கா ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஒன்னையும் ஆவரேஜையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஃபோர் கம்மியாகுது. அப்படி பாயிண்ட் ஃபோர் கம்மியாகிறதுனால எகைன் திருப்பி அந்த இடத்துலையும் ஒரு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இதுவும் நமக்கு கிடைக்குது.
இப்போ இன்னொரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கணும். கியூ ஃபோர் போன கியூ ஃபோரை காட்டிலும் இப்போ கியூ ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பாயிண்ட் ஒன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட்டு கொடுக்க தேவையில்லை. ஆனால் கொடுத்து கொடுத்துருக்குறான். இதை நம்பலாமான்னாக்க இந்த ஃபேக்டர் பார்க்கும்போது இது ஸ்ட்ரென்த்தாக இல்லை. இந்த ஃபேக்டரை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ தூரம் ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைட் மூவ்மெண்ட்டானா சொல்ல வரல. எகெயின் திருப்பி அது வந்து சைடு வேஸுக்குள்ளே இழுத்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணலாம். அதே சமயத்தில் ட்ரேடர்ஸ் வந்து அடுத்த குவார்ட்டருக்கு இதை காட்டிலும் நல்லா கூட பத்தொம்போதுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி கொண்டு போறாங்கன்னா, ஏன்னா அப்சைட் மூவ்மெண்ட்டை இனிஷியேட் பண்ணுது அப்படிங்கிறதுனால டூ டூ பாயிண்ட் ஃபைவ் நோக்கி பயணமானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பட் we இப்போ வந்து பிரேக் ஆகிருக்கிறது வீக் ஆயிருக்கு. இது ஸ்ட்ராங்கா இல்லையாங்கிறத சப்சிக்வெண்ட் வந்து ட்ரேடிங் டேஸ் தான் முடிவு பண்ணணும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த இபிஎஸோட டிடிஎம் பொறுத்த வரைக்கும் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைக்குது ஆனுவலைஸ்டாக. அதில் வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட் ரேஞ்சாக இருக்குது. இப்போ நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க, நான் எப்படி என்ன மார்க் பண்ணியிருக்கிறோம்னா பிபி ஜோன் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபி ஜோனுக்கு கீழே வந்தா அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் ஜோன் மார்க் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இவன் பிபியோட பாட்டம் ஜோன்ல இருக்கிறான். பிபியோட பாட்டம் ஜோன்ங்கிறது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு, பிபிங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு, பிபியோட டாப்ங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு. சப்போஸ் கீழே வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஸ்டாக்னேட் ஆகுது, இல்லாட்டி ரிசல்ட் புவராக வந்துச்சு, கீழே ச இது வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய வேண்டிய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூறு இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது, ஆயிரத்தி முந்நூறு. எஸ் ஒன் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுன்னு வருது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், லேசாக இந்த ஸ்ட்ரக்சர், அதாவது இந்த சைடு வேஸில் போய்கிட்டு இருந்த ஸ்ட்ரக்சரை உடச்சி இவன் மேலே போயிருக்கிறான். ஆனால் நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஒரு வீக்காக தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம், ஸ்ட்ராங்காக நம்ம ஃபீல் பண்ணலை. ட்ரேடர்ஸ் வந்து சப்சிக்வெண்ட் டேஸில் ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு போனாங்கன்னா அப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கன்ஃபர்மேஷனுங்கிறது டபுள் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எகைன் திருப்பி அந்த சைட்வேஸ் லூப்புக்குள்ளேயே வரானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.